அல்ஹம்துலில்லாஹி வகஃபா ஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா அம்மா பஅத். வானவர்கள், நபிமார்கள் மற்றும் ரசூல்மார்கள் மீது இறக்கப்பட்ட வேதங்களை நம்பிக்கை கொள்கிறோம். அவர்கள் அனைவரும் தெளிவான சத்தியத்தின் மீது இருந்தார்கள் என்று சாட்சி சொல்வோம். இப்ப வானவர்கள் சம்பந்தமாக சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். வானவர்கள் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள். அல்லாவின் சிறிய அல்லாவின் சிறப்பிற்குரிய படைப்புகள் ஆவார்கள். பாவங்களை விட்டும் பரிசுத்தமானவர்கள். இரவு பகலாக அல்லாவை வணங்கி வழிபடக்கூடியவர்கள். எந்த வேலையை செய்யும்படி அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்டுள்ளானோ அதை மட்டும் அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். எப்போதும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யவே மாட்டார்கள். அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகிறான், லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ் அவர்களுக்கு ஏவியதை மாறு செய்ய மாட்டார்கள். வயஃஅலூன மா யுமரூன், ஏவப்பட்டதை செய்து கொண்டிருப்பார்கள். அதே மாதிரி இந்த வானவர்கள் ஆணும் அல்ல பெண்ணும் அல்ல. அவர்களுக்கு பசி தாகம் ஏற்படாது. அவருடைய உணவு அல்லாவை வணங்கி வழிபடுவதும் அவனுடைய கட்டளைகளை செய்வதும் ஆகும். அவர்கள் வணங்குவதில் சலிப்படைய மாட்டார்கள். அவர்கள் வணக்கங்களை கொண்டு பெருமை கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு தமது உருவங்களை மாற்றிக்கொள்ளும் சக்தியை வழங்கியுள்ளான். சில வேளை மனிதனின் தோற்றத்திலும் சில வேளை பல்வேறு தோற்றங்களிலும் அவர்கள் வருவார்கள். வானங்கள் பூமிகளின் அனைத்து பொறுப்புகளும் பொறுப்புகளும் அவர்களிடமே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய சட்டங்களை, வேதங்களை, தூதுகளை இறை இறை தூதரிடம் கொண்டு வரும் பணியை செய்து வந்தார்கள். அதே போன்று ஹதரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைப்பினங்களுடைய ரிஸ்க் விஷயங்கள், மழை போன்ற விஷயங்களுக்கு பொறுப்புதாரியாவார்கள். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூர் ஊதுவார்கள். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனைவருடைய உயிர்களை வாங்கும் பொறுப்பை பெற்றவர்கள். இந்த வானவர்களை தவிர இன்னும் பல வானவர்களை பற்றி குரானிலும் ஹதீஸ்களிலும் கூறப்பட்டுள்ளன. அவர்களில் இருவர் பகலிலும் இருவர் இரவிலும் அடியானுடன் இருப்பார்கள். ஒரு வானவர் அடியானின் தோளில் வலது தோளில் இருந்து அடியானின் நன்மைகளை பதிவு செய்வார். மற்றொருவர் இரவு இடது தோளில் இருந்து அடியானின் தீமைகளை பதிவு செய்வார். அதே போன்று சில வானவர்கள் மனிதனை ஆபத்துகள் முசீபத்துகளிலிருந்து காப்பாற்றும் பணியில் இருக்கின்றார்கள். அவர்கள் அடியானின் முன்னும் பின்னும் இருந்து பாதுகாப்பு தருகின்றனர். இவர்களுக்கு ஹஃபலா என்று கூறப்படும். இன்னும் சில வானவர்கள் மனிதன் இறந்த பிறகு கபருள் அவனிடம் கேள்வி கேட்கும் பணியில் உள்ளனர். இவர்களுக்கு முன்கர் நக்கீர் என்று கூறப்படும். அல்லாஹ் தாலாவின் இந்த அனைத்து வானவர்களையும் நம்புவது அவசியமாகும். யார் அந்த வானவர்களை நிராகரிப்பாரோ அவர் மூமினாக இருக்க முடியாது.
அடுத்து நபிமார்களின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். நபிமார்கள் விஷயத்துல நம்பிக்கை கொள்வதில் சுருக்கமாக ஒரு அஞ்சு விஷயங்கள் சொல்லப்படுது. ஒன்றாவது, இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்களும் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். மேலும் அவர்கள் அனைவரும் உண்மையாளர்கள் என்று நம்ப வேண்டும். ரெண்டாவது, அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களில் யாருக்கு மத்தியிலும் நாம் வேற்றுமை ஏற்படுத்தக்கூடாது. மூன்றாவது, நபிமார்கள் யாரையும் நாம் மறுக்கக்கூடாது. எவரேனும் நபிமார்கள் ஒருவரை மறுத்தாலும் அவர் மூமினாக இருக்க மாட்டார். நாலாவது, நபிமார்களை நாம் நேசிக்க வேண்டும். அவர்களுக்காக நாம் அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டும். ஐந்தாவது, நபிமார்கள் இறுதியாக வந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கியாமத் வரை வரும் மனிதர்களுக்கு அவரே இறுதி நபியாவார் என்றும் அவர்களோட நபித்துவம் முடிவு பெற்றுவிட்டது எனவும் உறுதியாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதே போன்று இறை தூதர்கள் மீது இறக்கப்பட்ட வேதங்களை நம்பிக்கை கொள்வது, இதுவும் இந்த இதே கொள்கையுடைய தொடர்ச்சியாக வருது. அல்லாஹ் இறக்கியுள்ள வேதங்கள்ல பிரபலமானது நான்கு வேதங்களாகும். ஒன்றாவது தௌர் தௌராத், ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது இறக்கப்பட்டது. ரெண்டாவது ஜபூர், ஹதரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது இறக்கப்பட்டது. இன்ஜில் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது இறக்கப்பட்டது. குரான் ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறக்கப்பட்டது. இந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்கள் சம்பந்தமாக குரான்லேயே தெளிவாக பல இடங்கள்ல வந்திருக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத்தை கொடுத்தோம் என்று முஸ்லிம் என்ற ரிவாயத் அவர்களுடைய ஹதீஸ் கிரந்தத்துல வந்திருக்கிறது. இந்த நான்கு வேதங்கள் அல்லாமலும் பல்வேறு விதமான சுகுஃபுகள், ஏடுகள் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மீதும், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீதும் இறக்கப்பட்டிருக்கிறது. ம். ஆக இந்த வேதங்களை, அனைத்து வேதங்களையும் நம்பிக்கை கொண்டு நமக்கு அருளப்பட்ட திருமறையின் படி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.